சொல்லுங்க, என்ன ஒரு 18 லட்சம் ரூபாய் மைனஸ் பண்ணா டோட்டலா வந்து 231 கோடி கண்டிப்பா நம்மளுக்கு அமௌண்ட் வரும். ஏன் நம்ம லாஸ் பண்ணணும்? கவர்மெண்ட் இல்ல, கவர்மெண்ட் எவ்வளோ செஞ்சுட்டு இருக்காரு, நம்மளுக்காக எவ்வளோ பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து நிறைய நீங்க பண்ணல அப்படின்னா.
கொஞ்சம் கீழே இறங்குங்க சார். கொஞ்சம் கீழே இறங்கு. முகம்.
சார், நீங்க பாலோ சார், கமிஷனர் மேயர் கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும் சார். இதை பத்தி எவ்வளவு நாள் சார் காத்துட்டு இருக்க முடியும்? எவ்வளவு டைம் காத்திருக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
இதை மட்டும் எப்படி அமைச்சர் அவனை எழுதியா கொடுத்துக்கிறாரு? இல்லை இவருக்கு எழுதி கொடுத்துறாரு, இல்லை டைரக்டா ஃபோன் பண்ணிக்கிறாங்க. நீங்க சொல்லும்போது மட்டும் எப்படி அமைச்சர்னா எங்கால் மட்டும் சொல்லும்போது அமைச்சர் இல்லைன்னு சொல்லலாம். நீங்க அமைச்சர் நீங்க மட்டும் சொல்லலாமா? அப்படி அப்ப ஏன் சொல்றது வந்து தப்பா? அப்ப ஏன் ஸ்வச் பாரத் வந்து கேட்கறது வந்து எவ்வளவு நாள் எடுக்கிறீங்க? அது சொல்லுங்க. எல்லாத்தையும் ஒரே மொழியா பாருங்க, எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாருங்க. இவர் அமைச்சர்னு சொல்ல மாட்டாரு, என்ன அமைச்சர் பத்தி சொல்றேன்னு சொன்ன அதே உறுப்பினர் வந்து இப்ப நீங்க அமைச்சர் வந்து மட்டும் ஒத்துக்கணுமா? அப்ப நீங்க சொல்லுங்க. நீங்க எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாருங்க, எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாருங்க. நான் சும்மா பேசுறேன்னு சொல்ல, இவரு மட்டும் அமைச்சர் சொன்னார்ல, இவர் அமைச்சர் சொல்லும்போது மட்டும் நீங்க எப்படி அமைச்சர் அவர் சொன்னாரு. இப்ப நீங்க மட்டும் அமைச்சர் போது அப்ப உங்களுக்கு மட்டும் அமைச்சரா? அமைச்சர் தமிழ்நாடு மொத்தமா அமைச்சர் தான். நீங்க அது மட்டும் கேளுங்க. நீங்க நாங்க சொல்றதை சொல்லுங்க, அவர் சொல்றது மட்டும் சொல்லுங்க இல்லையா? டேபிள் சொல்லி
நீங்க வெளியில வாங்க. ஏன்னா 2018ல
இது பாருங்க, மைக் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாங்க. பாருங்க, மைக் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாங்க. மைக் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஏய், மைக் ஆஃப் பண்ணி மைக் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாங்க. நாங்க பேச மட்டும் இல்லையா? ஏங்க, நாங்க பேசும்போது ஏன் மைக் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறீங்க? அவங்க பேசும்போது மைக் வச்சுக்கிறீங்க. எல்லாம் மைக் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஏன் இது மட்டும் மைக் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். என்ன மேயர், நீங்க எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்கணும். நீங்க மேயர்ன்ற மாதிரி பார்க்கணும். நீங்க பாருங்க, எங்களுக்கு மட்டும் ஏன் மைக் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறீங்க? நான் மட்டும் ஜோரா கத்தணுமா? இங்க பாருங்க, இங்க மைக் ஆஃப் பண்ணி எப்படி தெரியும்? எப்படி தெரியும் மைக் ஆஃப்? சொல்லுங்க, சொல்லுங்க.
இல்ல சார், இது கண்டித்து வெளியில வரணும் சார். சார், இது காரணம் வந்து அவர்தான். இப்போ நாங்க இல்ல, நீங்க இல்ல sir. Mayor sir, mayor deputy mayor ரெண்டு பேரும் நீங்க வெளியில வாங்க. எல்லா சப்ஜெக்டும் பாஸ் ஆயிடுச்சு. ஆனா நீங்க வெளியில வாங்க. இது வந்து என்ன பிரச்சனை? நம்மளோட பிரச்சனை இல்ல, நம்ம கவர்மெண்டோட பிரச்சனை இல்ல. இது வந்து இதே 2017ஆம் ஆண்டில் கொடுத்தது இது. அதனால கண்டிப்பா வந்து நீங்க சேர்த்தி வாங்க. ஜனக்கு பப்ளிக்கு எல்லாருக்குமே தெரியணும். தெரியாம இருக்கக்கூடாது. இப்ப ஏதோ நம்ம செஞ்சோம் நம்ம செஞ்சோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம செய்யல. இது நீங்க சேர்த்தி வெளியில வந்தாதான் இது வந்து கரெக்டா இருக்கும்.
சார், இது ஒன்னே தான் இம்ப்ளிமெண்டா, எவ்வளோ இல்லை சார். நாங்களும் நாளைக்கு எடுத்துட்டு வரோம். நாளைக்கு நாங்களும் எடுத்துட்டு வரோம். எவ்வளோ இம்ப்ளிமெண்ட். சார், நாங்களும் நாளைக்கு எடுத்துட்டு வரோம். நாங்களும் நாளைக்கு எடுத்துட்டு வரோம். எவ்வளோ
நீங்க செஞ்ச தப்புக்கு இப்ப எல்லாரும்
நாங்க செஞ்ச தப்பு இல்லை. நாங்க செஞ்ச தப்பு இல்லை.
உங்களோட தப்பு இது இல்ல. இது வந்து இது எங்களோட தப்பு. இப்போ அந்த கவர்மெண்ட் செஞ்சதுனால தான் இவ்வளவு பிரச்சனை பப்ளிக்கு. இந்த பிரச்சனையே வராது. ஆனா என்ன செய்யல சொல்லுங்க, கவர்மெண்ட்ல என்ன செய்யல சொல்லுங்க. எல்லாமே செஞ்சுட்டு இருக்காரு இந்த கவர்மெண்ட்ல. நீங்க சார், எந்த இடத்துல இவ்வளவு இல்ல, இவ்வளவு ஃபண்டு எந்த இடத்துல எப்போ வந்திருக்கு சொல்லுங்க. இல்ல
இம்ப்ளிமெண்ட் பண்ணல.
இல்ல, நான்
20 லட்சத்துக்கு குப்பையில கிளீன் பண்ணிட்டு இருந்தது.
ஆட்சியில கண்டித்து நாங்க வெளியில அதிமுக அரசு கொண்டு வந்த குப்பை வரியை கண்டித்து ஓசூர் மாநகராட்சியில் நிலுவையில் உள்ள அரியர்ஸ் தொகையை தமிழக அரசு நீக்க உத்தரவிட வேண்டும். மெயின் வந்து கண்டிப்பாக வந்து இது 2017 கொண்டு வந்த இதில் கண்டிப்பாக அதிமுகவை கண்டித்து வெளியில் கிளம்புறோம்.
நான் விளக்கமா சொல்றேன்.
நாங்க அந்த நேரத்துல 20 லட்சம் குப்பை வெளியில போயிட்டு இருந்தது. இப்ப எவ்வளவு கொடுத்துட்டு
எங்களுக்கு பேசுறதுக்கு வருது. நானும் மூணு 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 பேர்ல பார்த்துட்டே இருக்கேன்.
சரி, ஒன்றும் இல்லை. அதாவது வந்து இந்த எஸ்யூசின்றது வந்து நாம வந்து ஒவ்வொரு மாநகராட்சியும் வந்து மத்திய அரசு கொண்டு வந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு மாநில அரசும் அரசாணை பிறப்பித்து 2017 அரசாணை பிறப்பித்து வச்சிருக்காங்க. இதை வந்து அரசாணையை வந்து பின்பற்ற வேண்டிய கடமை எல்லாருக்கும் இருக்கு. ஒவ்வொரு மாநகராட்சி ஆனாலும் சரி, நகராட்சி ஆனாலும் சரி, இல்லை ஒரு பஞ்சாயத்து ஆனாலும் சரி, அது அரசாணையை அவங்க பின்பற்றுறாங்க. அது ஒன்றும் அந்த பின்பற்றி தான் வர்றாங்க. அப்படியே நம்ம அந்த அரசாணையை பின்பற்றி இருந்தாலும் கூட இந்த வரியை குறைக்கணும், இந்த வரியை வந்து தள்ளுபடி செய்யணும். ஏன்னா ஏற்கனவே எடுக்கப்பட்ட குப்பைக்கு இப்போ நம்ம வரி கேட்கறது தவறுன்னு நாமளே ஒரு மாநகராட்சி தீர்மானம் நிறைவேற்றி, அந்த மாநகராட்சி தீர்மானம் வந்து நம்முடைய மாண்புமிகு நம்முடைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் வருகின்ற போது அவர்கிட்ட நேரடியாக சொல்லி அந்த ஒரு கோரிக்கையும் அனைத்து மாநகர மாமன்ற உறுப்பினர் சார்பாகவும் அனைத்து பொதுமக்களின் சார்பாகவும் அந்த கோரிக்கையை வந்து அந்த மீட்டிங்கில் அந்த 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 இதை பற்றி அந்த மேடையில் பேசுகின்ற பொழுது அவர் அமைச்சர் சொன்ன வாக்குறுதி, அமைச்சர் அங்கே என்ன சொன்னார்னா, இதை வந்து கண்டிப்பாக பரிசீலனை செய்யப்படும்னு சொல்லி இன்னைக்கு அது என்ன ஸ்டேஜில் இருக்குன்னா, அதாவது வந்து ஃபினான்ஸ் கமிட்டி கிட்ட இருக்கு. ஏன்னா அவங்களுடைய ஒப்புதல் பெறணும். இந்த இழப்பு, இந்த மாநகராட்சிக்கு இழப்பு ஏற்படல, இதை வந்து செய்வது சரின்னு சொல்லி அவங்க ஒப்புதல் ஏற்படணும். அது வந்து கூடிய சீக்கிரமே வந்து இந்த மாசமே இல்லை அடுத்த மாசமோ அந்த ஒப்புதல் வரும். அதுக்காக தான் நாம காத்துட்டு இருக்கோம். அதனால தான் நாம வரி வசூலில் கூட அதிகமாக போய் மக்கள்கிட்ட போய் வரி வசூல் கேட்காம இவ்வளோ நாள் வந்து இப்போ இந்த வரி வசூல் கூட அவர் குறைவா இருக்குன்னு சொன்னார் இல்லைங்களா, அதுக்கு அதுதான் காரணம். அப்படியே ஒரு வேளை அவங்க எஸ்யூசி கட்டியிருந்தாலும் கூட அந்த கட்டியிருக்கிற பணம் வந்து அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்ல வந்து அது அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடும். அதனால இதில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம தேவையில்லாத ஒரு விவாதம் தேவையில்லை. அதே மாதிரி அமைச்சரை பற்றி பேசும்போது சொன்னது, அவர் சொன்னது வந்து யாரோ சொன்னாங்கன்னு, அது யார் சொன்னதுக்கும் சாட்சி கிடையாது. அவர் வந்து ஒரு
சார், நான் நேரோட அவங்களே கூப்பிட்டு வரேன்.
இல்ல, அவர் கூப்பிட்டு நான் சொல்ல கேளுங்க, அது வந்து உங்க ரெண்டு பேருக்கு தெரிஞ்சது, அது உங்ககிட்ட அவர் சொன்னது. அதாவது நீங்க உங்ககிட்ட சொன்னாங்கன்னு நீங்க சொல்றீங்க, அவ்வளவுதான். எந்த அமைச்சரும் பேசுனதுக்கு அது சாட்சி கிடையாது. ஆனா இதை பொறுத்த வரைக்கும் ஓப்பனா வந்து நான் அதனால தான் சொன்னேன், அந்த அமைச்சர் இந்த அமைச்சர் பேசுனதுக்கு ஏன் நீங்க அவர் பேசும்போது சொல்றீங்க, இப்ப நீங்களும் அமைச்சர் பேச சொல்றீங்கன்னா, இந்த வந்து அமைச்சர் வந்து பொதுமக்கள் மத்தியில பொது வெளியில பேசிட்டு போனார்.
அரசு விழாலே சொன்னார்.
அரசு விழாவில ஒரு பொதுமக்கள் மத்தியில பொது இடத்துல வந்து பேசிட்டு போனார். அதனாலதான் அதுதான் தவிர மற்றபடி யார் அமைச்சர் பேர் சொல்லக்கூடாது, அவர் சொல்றதும் சொல்லக்கூடாதுன்னு கிடையாது. அது வந்து திரைமறையில நடந்தது, யாரும் சொன்னாங்களா சொல்லலையான்றது ஒரு தவறான தகவல். இது வந்து உண்மையான தகவல்.